அவன் ஏன் குற்றவாளி, குற்றம் சாட்டப்பட்டவர் அல்லது குற்றவாளி என்று ஏன் கருதப்பட்டான் என்றால், ஒரு குற்றத்தை இழைத்ததுனால அவனுக்கு வந்து அதை பற்றி வந்து ஒரு எஃப்ஐஆர் பதிவு பஞ்சு செஞ்சு அதில் ஒரு விசாரணையை மேற்கொண்டு சாட்சிகளை விசாரித்து நம்ம ஒரு குற்றப்பத்திரிகை தாக்கல் செஞ்சு இவர் இது இந்த மாதிரியான ஒரு குற்றத்தை அவர் செஞ்சுருக்கார், இவருக்கு வந்து தக்க தண்டனை வழங்குங்கள் அப்படின்னு நாங்கள் வந்து நீதிமன்றத்தின் முன்பு அந்த குற்றவாளியை ஆஜர்படுத்தி அவருக்கு தண்டனை பெற்று தருகிறோம். அந்த தண்டனை பெற்று தர்ற வேலையை தான் நம்ம பார்த்துட்டோம். அதே தொழில் தான் நம்ம இருக்கிறோம். அதே தவிர நம்ம எப்படி செய்யலாம்? ஆக இது வந்து ஒரு முறையற்ற விசாரணை, முறையற்ற விசாரணை, வரம்பு மீறிய செயல்கள் இதில் அரங்கேறி இருக்கிறது. அதனால தான் வந்து அவங்க வந்து ஒரு தோட்டம் தோட்டம் காக்க போட்ட வேலி பயிர் தின்றதோ அப்படின்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி நடந்துருச்சு. அதனால் வந்து காவலர்களே வந்து இன்றைக்கி வந்து த்ரீ not two செக்ஷனில் வந்து ரிமாண்ட் பண்ண வேண்டிய ஒரு அவசியம் ஏற்பட்டுருச்சு. இன்றைக்கி ஸ்டேட்டில் எல்லாருமே வந்து சிபிசிஐடிக்கு இந்த வழக்கு போயிருந்தாலும் அதை கூட வந்து ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அது வந்து சிபிஐக்கு மாற்றப்பட வேண்டும் அப்படின்னு கேட்குற அளவுக்கு மக்களுடைய மனசில் வந்து கொந்தளிப்பையும் என்னங்க எதிர்பார்ப்பையும் ஏற்படுத்துது. ஸோ ஒரு வருந்தத்தக்க செயல் அரங்கேறிக்கிறது Tamil Nadu டில். இது போன்ற செயல்கள் எந்த காவலர்களாலும் இது வந்து இது போல் அத்துமீறல்கள் வந்து இது ஒரு மிகப்பெரிய பாடமாக அமையணும். எதிர்கால காவல்துறையில் யாருமே இது மாதிரியான அத்துமீறல்கள் ஈடுபடக்கூடாது அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து.